அடுத்ததாக ஏற்புரையும் நன்றியுரையும் வழங்குவதற்கு நூலாசிரியர் கவிஞர் அண்ணன் க.பாலமுருகன் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். நூலாசிரியரை வாழ்த்தும் விதமாக கவிமாலை சார்பில் கவிமாலை காப்பாளர் புதுமை தேனி மா அன்பழகன் அவர்கள் நூலாசிரியருக்கு பயனாடை அணிவித்து சிறப்பு செய்வார். பொறுத்தருள்க பொன்னாடை. ஏற்புரையும் நன்றியுரையும் இப்பொழுது.
அனைவருக்கும் என் பொன்மாலை வணக்கங்கள். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் தமிழ் தந்ததும் ஐயன் லீ தந்ததும் தாய் தந்த தமிழுக்கும் தமிழ் தந்த உறவுகளுக்கும் மீண்டும் வணக்கம். நான் மரபு கவிஞன் என்பதால் மொழி வாழ்த்தில்லாமல் எப்படி நான் ஆரம்பிப்பது? ஆகவே மொழி வாழ்த்தோடு துவங்குகிறேன். உலக மொழி பற்பலவும் உருவம் மாற ஒப்பற்ற தமிழ்மொழியே நீயே என்றும் இலகு வழி வளப்ப நிலை இலகுந்தன்மை எழிலார்ந்த பெருங்கடல் போல் இருப்பில் தொன்மை திலகமென வாழ்வியலை செழிக்கச் செய்யும் தேனினிமை காரமெல்லாம் சேர்ந்தே என்றும் புலமையுள்ள பாவலர்கள் நாளும் பாட பொலிகின்ற புதுமொழியே வாழி வாழி. தவமிருந்து பெற்றெடுத்த பிள்ளை தன்னை தனிக்காட்டில் விட்டுவிட்டு செல்வாருண்டோ? சுவரொளிருஞ்சித்திரத்தை தொலைத்து விட்டு தொல்பொருளாய் தேடுவதில் பலன்தான் உண்டோ? அவல நிலை மொழிக்கென்றால் நமக்குந்தானே, அவல நிலை மொழிக்கென்றால் நமக்குந்தானே. அதனாலே தாய்மொழியை ஆழ்ந்து கற்போம். குவலயத்தில் முன்னேற்ற பாதைக்கெல்லாம் கொடித்தடம் போல் பாய்கின்ற தமிழே வாழி. கவிமாலைக்கு வாழ்த்து.
வறியவனாய் உழன்றிருந்தேன் மண்ணில் வாழ, வளத்தமிழால் நல்லுறவு வாய்த்ததாலே செறிவான கனிமொழியை தேடி தேடி சிங்கையிலே அலைந்தவனை செதுக்கிச் செய்தே சிறியவனாய் உங்களுடன் சேர்த்து கொண்டே சிறப்படையும் வழிதேர்ந்து செல்லச் செய்த தரியொப்ப நெய்கின்ற தமிழோர் பல்லோர் தரியொப்ப நெய்கின்ற தமிழோர் பல்லோர் தகை செய்த கவிமாலை வாழ்க வாழ்க. இதுக்கு மேல நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல, நான் நேரடியா செய்திக்கு வந்துடுறேன். கடந்த செப்டம்பர் பதினாறு லீ குவான் you மேதகு லீ குவான் you அவர்கள் பிறந்த நாள் அன்று நீண்ட நாட்களாக மனதில் கிடந்த ஒரு வேட்கையை தூசி தட்டினேன். அதுதான் இந்த சிங்கபுரத்து சிற்பி எனும் நூல். நான் கவிதை எழுதும் நேரம் பணிக்கு சென்று திரும்பும் பயண நேரம்தான். நாளொன்றுக்கு பத்து என பத்தே நாள்களில் நூறு விருத்தங்களை எழுதி முடிக்கத்தான் எண்ணினேன். ஆயினும் பணிச்சூழல், அவரது நேர்காண நேர்காணல்களை பார்த்து உள்வாங்கி எழுதி முடிக்க ஏறத்தாழ ஒரு மாதம் ஆகிவிட்டது. பெரியார் விழாவுக்காக சிங்கப்பூர் வந்திருந்த மேனாள் இந்திய விண்வெளி ஆய்வு மைய தலைவர் திரு மயில்சாமி அண்ணாதுரை அவர்களிடம் என்னை அறிமுகப்படுத்தி சிங்கபுரத்து சிற்பி என்ற நூலுக்கு அணிந்துரை பெற்றுத் தருவதற்கு துணை நின்று இன்று வாஞ்சை வாஞ்சையுடன் வாழ்த்து கவிதை வாசித்து வந்திருக்கும் கவிதை பாலகுமாரனுக்கு மடிதந்த கவிதை குமாரன் எங்கள் அண்ணன் அண்ணன் தியாகரமேஷ் அவர்களுக்கும், சிங்கப்பூரில் எங்களை போன்ற பலருக்கும் அண்ணனாக, நல்ல ஆசானாக, வழிகாட்டியாக உதவும் உயர்ந்த உள்ளங்கொண்ட அன்னார் இந்நூலுக்கு அணிந்துரை கேட்டபோது தமது மிகுந்த நேர நெருக்கடியிலும் முழுதாக படித்து துலாக்கோல் நிலை நின்று அணிந்துரை வழங்கியிருப்பது மனதுக்கு மகிழ்வும் நெகிழ்வும். அத்தோடல்லாமல் நூலாக்கத்தில் மேலான அறிவுரைகளையும் இந்த நிகழ்வு இனிதே நகர ஒவ்வொரு நொடியையும் வடிவமைத்து அதன்படி அரங்கேற உறுதுண உறுதுணையாய் இருக்கின்ற அண்ணன் புதுமை தேனி மா அன்பழகன் அவர்களுக்கும், தற்போது குடும்ப சூழல் காரணமாக இங்கு அரங்கில் இல்லாவிட்டாலும் கவிதை நெய்தி அண்ணா நாவி விசயபாரதி நூலாக்கத்திற்கு ஊக்கப்படுத்தியதோடு தமக்கே உரித்தான மயங்கும் மொழி நடையில் தமிழ தமிழாடி இருக்கிறார். அவருக்கும் கவிதைகளில் நேர்ந்த பிழைகளை திருத்தி உதவிய தங்கை பிரபாதேவிக்கும் தமிழாசிரியர் முனைவர் உஷா அவர்களுக்கும் ஐயா திருமாறன் அவர்களுக்கும் நூல்களை எடுத்து வர உதவியதோடு இன்று இங்கே நிகழ்வை காணொலி பதிவாக்கி கொண்டிருக்கின்ற சொல்லாடும் ஒன்றில் ஒருங்கிணைப்பாளர் நண்பர் நீதிபாண்டிக்கும் என் சக கவிஞர் திருமுருகனுக்கும் இதை தமது கடையில் வைத்திருந்து புத்தக பொதிகளை தமது கடையில் வைத்திருந்து உதவிய அக்கா பிரேமா அவர்களுக்கும், நிகழ்விடத்தை தேஸ் நமக்களித்த தேசிய நூலக நூலக வாரியத்தின் தமிழ் பிரிவு தலைவர் அழகிய பாண்டியன் மற்றும் நிர்மலாவிற்கும், இயல்பான வரவேற்புரை நிகழ்த்திய கவிமாலையின் அண்ணன் ராஜரமேஷ் அவர்களுக்கும், மீண்டும் தலைமையிட இளமை இருந்தும் மைக்கு மயங்காத கவிமாய் கவிமாலை காப்பாளர் அண்ணன் புதுமை தேனிமா அன்பழகன் அவர்களுக்கும், திருத்தமான விருத்தங்களால் கருத்தாழமிக்க கவிதை தூவிய அன்னார் தி கோவிந்தராசு அவர்களுக்கும், ஆய்வுரை வழங்கிய ஆராய்ச்சித்துறை பொறியாளர் தங்கை வானதி பிரகாஷுக்கும், முத்துக்கள் பதித்தது போல் சத்துரை தந்து அமர்ந்திருக்கின்ற தங்கை முனைவர் தேன்மொழி அவர்களுக்கும், சிறப்புரையாற்றி தற்போது நூல் வெளியிட காத்திருக்கின்ற உலக தாம் தமிழ் மாமணி ஐயா மேனாள் நியமன நாடாளுமன்ற உறுப்பினர் திரு தினகரன் அவர்களுக்கும், முதல் பிரதி பெற்று பின் வருவோர்க்கெல்லாம் வழிவிட்டு இங்கே அமரப்போகிற அமர்ந்திருக்கிற ஐயா திரு ஆண்டியப்பன் அவர்களுக்கும், கவிமாலையின் நிறுவனர் பிச்சினிக்காடு அண்ணன் இளங்கோ அவர்களுக்கும், நிகழ்வை மிகுந்த உற்சாகத்தோடு வழிநடத்தி செல்லும் கணினி பொறியாளர் தங்கை அம்பிகா அவர்களுக்கும், அரங்கத்தில் ஒலி ஒளி மேலாண்மை செய்து கொண்டிருக்கும் இளவலுக்கும், நூலக வாரியத்தின் தம்பி இளவலுக்கும், கடைசி நேரத்தில் காணொலி சில்லுகளை மிகுந்த நேர்த்தியாக கோர்த்தளித்த தங்கை இசக்கி செல்வி அவர்களுக்கும், அறுசுவை உணவளித்த சூர்யா உணவகம் மற்றும் ஆட்சி ஆப்பக்கடை உணவகத்திற்கும், இன்று இங்கு வந்திருந்து பொன்மாலையை எனக்கு நன்மாலையாக்கிய சான்றோர் பெருமக்கள் முனைவர் ராமநாதன், தமிழாசிரியர் சங்கத் தலைவர் திரு தனபால் அவர்கள், ஆசிரியை கங்கா, ஐயா காத்தோமு இக்பால் அவர்கள், இன்னும் உங்கள் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைக்கத்தான் ஆசை, நேர நெருக்கடி எனக்கு அனுமதிக்கவில்லை. அதனால் வந்திருக்கின்ற ஒவ்வொருவரையும் எனது நிறுவன தோழமைகள், நண்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வருகை தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வெற்றிகரமாக இரு கவிதை நூல்களை இன்னும் சற்று நேரத்தில் வெளியீடு செய்யவிருக்கும் நூலாசிரியருக்கு நம் அனைவரின் சார்பாக வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். அதற்கு முன்பாக நூலாசிரியரின் மனைவி பிரேமா அவர்கள் நிகழ்ச்சி நெறியாளர் அம்பிகாவிற்கு பயனாடை அணிவித்து சிறப்பு செய்வார்.